Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. உங்களுக்கு வந்து நிறைய கோவிலை பற்றி நான் கலெக்ட் பண்ணி என்னால் முடிஞ்ச வரைக்கும் வந்து உங்கள்கிட்ட வந்து பகிர்ந்துட்டு வரேன். கண்டிப்பாக உங்களுக்கு யாருக்காவது நீங்கள் கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 10 பேருக்கு இது உபயோகரமாக இருந்தால் கூட நான் ரொம்பவே வந்து சந்தோஷம் அடைவேன். உங்களுக்கு வேறு ஏதாவது கோவிலை பற்றி இல்லை உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்தது அப்படின்னா அதுக்கான தீர்வு வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான கோவில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நான் தேடி உங்களுக்கான பதிவு வந்து நான் நிச்சயமாக போடுறேன். இன்றைக்கி வந்து சென்னையில் வந்து புவனேஸ்வரி கோவில், புவனேஸ்வரி அம்மன் ஆலயம் எங்கெல்லாம் இருக்குது? புவனேஸ்வரி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். அந்த புவனேஸ்வரி யார்? புவனேஸ்வரி அம்மனை ஏன் வந்து மக்கள் வந்து இவ்வளோ வந்து வழிபாடு வந்து பண்ணுறாங்க? சென்னையில் எங்கெல்லாம் வந்து கோவில் வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அங்கே பதிவுக்குள்ளே போகலாம். அம்மனை பற்றி நான் சுருக்கமாக சொல்கிறேன். புவனேஸ்வரி அம்மன் அப்படிங்கிறது சக்தி வடிவானவள், சக்தியோட ஒரு அம்சம்தான் புவனேஸ்வரி அம்மன். இந்த சக்தியில் வந்து பார்த்தீங்கன்னாக்க 10 மகா வித்யா தேவதைகளோட நான்காவதாக போற்றப்படக்கூடியவள் தான் இந்த புவனேஸ்வரி. அதாவது 10 மகா வித்யா அப்படிங்கிறது வேறு யாருமே கிடையாது. காளி, தாரா, திரிபுர சுந்தரி, புவனேஸ்வரி, பைரவி, சின்னமஸ்தா, தூமாவதி, பகலாமுகி, மாதங்கி மற்றும் கமலாம்பிகை. இந்த 10 பேரோட நான்காவதாக போற்றப்படக்கூடியவள் தான் புவனேஸ்வரிங்கிறவங்க. இந்த புவனேஸ்வரி அம்மன் ஆதி பராசக்தியோட இன்னொரு அம்சம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த புவனேஸ்வரி அம்மனே சரஸ்வதியாகவும் லக்ஷ்மியாகவும் காளியாகவும் துர்க்கையாகவும் காயத்ரியாகவும் வந்து போற்றப்படுறாங்க. அத்தனை சக்தியும் வந்து உள்ளடக்கி நமக்கெல்லாம் வந்து அருள்பாலிக்கிற அம்மன் தான் புவனேஸ்வரி அம்மன். அத்தனை தீய சக்திகளையும் அழித்து சக்தி வாய்ந்த தெய்வமாக இன்றைக்கும் வந்து உலகில் வந்து நமக்காக வந்து அருள்பாலிக்கிறாங்க. இந்த மகாசக்தியோட புவனேஸ்வரியோட கோவில்லாம் எங்கே இருக்குது சென்னையில் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அதாக சென்னையில் புவனேஸ்வரி அம்மன் கோவில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். KK நகரில் வந்து அமைஞ்சிருக்கு. இது பாரதிதாசன் ரோடு, பாரதிதாசன் காலனியில் KK நகரில் அமைஞ்சிருக்கிற புவனேஸ்வரி அம்மன் கோயில். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன கோயிலாக இருந்தது. இப்போ வந்து பிரம்மாண்டமாக வந்து கோயில் வந்து கட்டியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் அந்த அம்மன். இந்த கோவில் வந்து முதலாக 1980ல் கட்ட ஆரம்பித்து இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா அவ்வளோ அழகாக அம்மன் வந்து வீட்டிருக்காங்க. தினமும் வந்து பார்த்திங்கனாக்கா 3 வேளையும் வந்து பூஜைகள் வந்து பண்ணப்பட்டு அவ்வளோ அழகாக அலங்காரங்கள் செய்யப்பட்டு இந்த புவனேஸ்வரி அம்மனை வந்து அப்படி அலங்கரிக்கிறாங்க. கோவிலில் உள்ள அம்மன் அவ்வளோ அழகாக இருப்பாங்கங்க. கண்டிப்பாக ஒரு முறை போய் பார்த்துட்டு வாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கனாக்கா நங்கநல்லூரில் புவனேஸ்வரி அம்மன் வந்து இருக்குங்க. இந்த கோவிலோட முகவரி வந்து பார்த்திங்கனாக்கா Bhuvaneswari Amman, MGR road, telegraph colony, Nanganallur, Chennai.
இந்த அம்மன் வந்து அவ்வளோ அழகாக வந்து அமர்ந்த நிலையில் வந்து இருக்காங்க. வந்து வெள்ளி கவசத்தில் கிரீடத்திலிருந்து அந்த கைக்கான கவசங்கள்லாம் அணிஞ்சு அவ்வளோ அழகாக பார்க்கறதுக்கே வந்து பார்த்திங்கனாக்க அவ்வளோ ஒரு தெய்வீக கலையோடு இந்த அம்மன் வந்து இருக்கும். இந்த அம்மனுக்கு வந்து நிறைய பேர் வந்து விரதம் வந்து இருந்து நினைச்சது எல்லாம் நடக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த நங்கநல்லூரில் ரொம்ப நாளாக இந்த கோவில் வந்து இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த அம்மன் வந்து ரொம்ப வந்து சக்தி வாய்ந்த அம்மன் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. புவனேஸ்வரி அம்மன் கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க ஆதம்பாக்கத்தில் வந்து இருக்குது. இது ஆதம்பாக்கத்தில் ஆண்டாள் நகரில் அமைஞ்சிருக்கிற ஒரு கோவில். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பஸ் வசதிகளும் இருக்குது. டி நகர்லேருந்து ஏஜிஎஸ் காலனிக்கு போகிற பஸ் எல்லாம் வந்து இந்த கோவில் வழியாக வந்து போக முடியும். இங்கே மூலவர் வந்து பார்த்திங்கனாக்கா அம்பாள் புவனேஸ்வரி அம்மன் தான் இருக்காங்க. இது தவிர நிறைய தெய்வங்கள் வந்து அங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. துர்க்கை ஆகட்டும், விநாயகர் ஆகட்டும், ஐயப்பன், ஆஞ்சநேயர், இது மாதிரி வந்து நிறையா வந்து தெய்வங்களை வந்து அங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இது ஆதம்பாக்கத்தில் இருக்கிற ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க கோவில். வந்து அவ்வளோ அழகான கோவில். இங்கே வந்து ஆதம்பாக்கத்தில் அமைஞ்சிருக்கிற புவனேஸ்வரி ஆலயம். புவனேஸ்வரி அம்மனை வழிபட்டீங்க அப்படின்னாக்க அஷ்டலட்சுமிகளோட திருவருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்க்கையில் அனைத்து வளங்களும் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க புவனேஸ்வரி அம்பாளை வந்து வழங்கினீங்க அப்படின்னாக்க நிச்சயமாக அத்தனை வளங்களும் வந்து கிடைக்கும். புதுக்கோட்டையில் இருக்கிற புவனேஸ்வரி அம்மன் தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான புவனேஸ்வரி கோவில். ஆனால் வந்து அந்த அம்மனுக்கு எப்படி வந்து பூஜை வழிபாடுகள் நடக்குதோ அதே மாதிரியே சென்னையில் உள்ள கோவில்களிலும் வந்து அதே அனுஷ்டானங்களை வந்து பின்பற்றி பூஜைகள் வந்து நடத்திட்டு இருக்காங்க. நீங்கள் புதுக்கோட்டை தான் போகணும்னு அவசியம் கிடையாது. சென்னையிலேயே வந்து நிறைய கோயில்கள் வந்து இருக்குது. அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து சொல்லியிருக்கோம். இந்த புவனேஸ்வரி அம்பாளை வணங்கினீங்க அப்படின்னாக்கா மகிழ்ச்சி, வெற்றி, மனநிறைவு நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல வந்து சந்தேகமே கிடையாது. நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். வேறு ஒரு பதிவிலே உங்களை வந்து சந்திக்கிறேன். இதை தவிர்த்து வேறு ஏதாவது சென்னையில் உங்கள் பகுதியில் புவனேஸ்வரி அம்மன் கோவில் இருக்குது அப்படின்னா இந்த கமெண்ட் பாக்ஸை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற பக்தர்களுக்கும் வந்து ரொம்ப உபயோகரமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.